அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். கணவாய் மீன் சிக்ஸ்டி ஃபைவ். இந்த டேஸ்டியான ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? பெரிய கனவா மீனுங்கிறதுனால வேக வச்சுட்டு இதை பொரிச்சிக்கலாம். இப்போ குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கனவா மீனை வேக வைக்கிறப்ப தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை, தண்ணி வந்து அதிலேயே விடும். ஒரு ரெண்டு விசில் போட்டு வேக வச்சுக்கலாம். ப்ரெஷர் எல்லாமே போனதுக்கப்புறம் ஒரு தனி பவுலில் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், அப்புறம் அரை ஸ்பூன் வரளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் வரளவுக்கு கார்ன்ஃப்ளவர், கொஞ்சமாக லெமன் ஜூஸையும் பிழிஞ்சு விட்டுட்டு இதை வந்து கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, இந்த அளவுக்கு ட்ரையாகவே இருக்கட்டும். நான் ஒரு பிஞ்ச் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் கலருக்காக தான். வேணாம் அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு டென் மினிட்ஸ் இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இது மசாலா எல்லாமே நல்லா செட் ஆகிரும். சூடான ஆயிலில் இப்போ கனவா மீன் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை மூடி போட்டு விட்டுருங்க. கனவா மீன் வந்து ஏன் மூடி போடுறோம் அப்படின்னா அது பட்டு பட்டுன்னு வெடிக்கிற மாதிரி இருக்கும் ஆயிலில் சேர்த்ததுக்கப்புறம். அதனால் நீங்கள் பிகினஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பயந்துருவீங்க. மூடி போட்டே வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அந்த அளவுக்கு பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வெளியில் எடுத்துடலாம். ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால சூப்பராக பொரிஞ்சு வந்துருச்சு. டேஸ்ட்டுமே அவ்வளோ சூப்பராக இருந்தது. இந்த ரெசிபியை கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.